வாரம் ஒரு நாள் வந்து வேப்பங்குச்சி வச்சு பல்லு துலக்கணும் அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் நம்ம வாரம் ஒரு நாள் வேப்பங்குச்சி வச்சு டெய்லி பல்லு துலக்கணும் அப்படின்லாம் இல்லாமல், ஏன்னா டெய்லி வேப்பங்குச்சி வச்சு பல்லு துலக்கணும்னா அது ரொம்ப சூடு, அடித்தொண்டையில் புண்ணுலாம் வர வச்சிரும். அதனால் வந்து அதனால் என்ன பண்ணணும், டெய்லி வந்து வேப்பங்குச்சி வச்சு பல் துலக்காமல் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வேப்பங்குச்சி வச்சு நல்ல பல்லு துலக்கணும். அல்லது நல்லா மென்று அதை வந்து து எச்சில் வந்து துப்பிகிட்டே இருக்கணும். மென்று நல்லா சவிச்சு அந்த சக்கையை அந்த வேப்பங்குச்சியை வந்து நல்லா மென்று சவிச்சு அது துப்பிக்கிட்டே இருந்தால் கூட போதுமானது. பல்லு துலக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லாமல் துப்பிட்டு அந்த கசப்பு வந்து வாய்க்குள்ளே போகணும், பற்களுக்கு இடையில் போகணும். பல் துலக்கினாலும் நல்ல விஷயந்தான். அப்படி போகும்போது அடித்தொண்டையில் இருக்கிற ஒரு வாரத்தில் சேர்கிற அடித்தொண்டையில் கிருமிகள்லாம் இருக்கும், அது வெளியில் ஓடி வந்துடும். அந்த கசப்பு தாங்காமல் அது வெளியில் ஓடி வந்துடும். காரி காரி துப்பணும், நம்மளும் துப்பணும். ஒரு நல்ல காரி காரி துப்புனா தான் அடித்தொண்டையில் இருக்கிற கிருமி கிருமிகள் எளிதாக வெளியே ஓடி வரும், அந்த கசப்பு தாங்காமல். அதனால் வாரம் ஒரு முறை இதை டெய்லி வேப்பங்குச்சி வச்சு ப பல் துலக்கணும் அப்படின்னா அந்த அது எப்படி கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால் வந்து வாரம் ஒரு நாள் ஒரு நல்ல விஷயத்த வாரம் ஒரு நாளாவது கடைபிடிப்போமே. கடைபிடிக்காமல் கடைபிடிக்கிறதே கிடையாது, வருஷக்கணக்காக கடைபிடிக்காத கடைபிடிக்காத ஒரு நிலை இங்கே இருக்கும்போது வாரம் ஒரு நாளாவது ஒரு நல்ல விஷயத்தை கடைபிடிக்கலாமே. அதனால் அப்போ அது நமக்கு ஈஸியாக தோணும், வாரம் ஒரு நாள் தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாரம் ஒரு நாள் வந்து வேப்பங்குச்சி வச்சு பல்லு துலக்கணும். அப்புறம் வா ச அது ஞாயிற்றுக்கிழமை தோறும், ஞாயிற்றுக்கிழமைனா நம்மளுடைய நடைமுறை இதுவாக இருக்கிறது. அப்புறம் வந்து சனிக்கிழமைன்னா ஒரு ஆலங்குச்சி வச்சு பல்லு துலக்கணும். அப்புறம் ஒரு புதன்கிழமை தோறும் நான் என்ன பண்ணுவேன், நாயுரி வேரை வச்சு பல்லு துலக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம எளிதாக நமது வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரணும். ஆக பல் துலக்கிறதுக்கு வெறும் வேப்பங்குச்சி மட்டும்தான் இங்கே இல்லை, இயற்கையில் நிறைய இருக்குது. நிறைய டூத் பேஸ்ட் இருக்குது, டூத் ப்ரஷ்லாம் இருக்குது, டூத் பேஸ்ட்டு இயற்கையில் நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். நாயுரி வேறு, அப்புறம் ஆலங்குச்சி, அப்புறம் துவர்ப்பு சுவையுடைய குச்சி வேறு என்னவா இருக்கா மருத்துவத்தன்மை நிறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை தேடி அதை வச்சு நம்ம பல்லு துலக்கலாம். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வேப்பங்குச்சி வச்சு நம்ம பல் துலக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதை நம்ம கடைபிடிச்சிட்டு வரணும். வாரத்தில் ஒரு நாள் தானே, டெய்லி கடைபிடிக்கணும் போது நமக்கு சிரமமாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் தானே. அது மாதிரி வந்து ஒரு இருபது நிமிஷமாவது அந்த குச்சியை வந்து நல்லா சவிச்சு மென்று எச்சில துப்பி அடித்தொண்டையில் கசப்பெல்லாம் வாய்க்கு முழுதும் போகும். போகும்போது நம்ம காரி காரி துப்பும்போது அடித்தொண்டையில் ஒளிந்து கொண்டு இருக்கிற கிருமிகள்லாம் கசப்பு தாங்காமல் வெளியே ஓடி வந்துடும்.
வேப்ப மரம்லாம் வந்து ரொம்ப அரிதான மரம். அது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலலாம் கிடையாது, நம்ம நாட்டில் தான் இருக்குது வேப்ப மரம்லாம்.
அதை வந்து ஒரு கடவுளாக பார்க்குறாங்க. நம்ம மக்கள் வந்து ஒரு கடவுளாக பார்க்குறனால தான் இந்த சாமி அம்மன் அம்மனுக்கு வந்து இந்த வேப்பிலை வச்சு அடிக்கிறது அப்படின்லாம் அதை வந்து ஒரு கடவுளாக பார்க்குறாங்க. கடவுளாக பார்க்குறத விட்டுவிட்டு முதல்ல வந்து அதை நம்ம பயன்படுத்துவோம். அது பயன்படுத்த உண்மையிலே மரமும் இயற்கை தான் கடவுள் தான், நம்மளை பாதுகாக்கிற ஒரு கடவுள். அப்படி பார்த்தா வேப்ப மரங்கிறது நமக்கு ஒரு கடவுள் தான். அது ஒரு மூட நம்பிக்கை மூட நம்பிக்கை கிடையாது. மூட நம்பிக்கையோடு சேர்த்துக்கிட்டாங்க, மூட நம்பிக்கையோடு இணைச்சி அதை வந்து, ஆனால் அது ஒரு கடவுளாக பார்க்குறாங்க வேப்ப மரம். வெளிநாட்டிலலாம் கிடையாது, அமெரிக்காவிலலாம் வேப்ப மரம் கிடையாது. அப்போ நம்ம நாட்டில் அது இருக்குதுன்னா எந்த அளவுக்கு அது ஒரு அரிய வகை மரம்னு நினச்சி பாருங்கள். நம்ம அப்போ தான் அது பெரிய அதிசயமாக நமக்கு தெரியும், அதோட முக்கியத்துவம் நமக்கு தெரியும். நம்ம அதை பயன்படுத்தணும். வெறும் முக்கியத்துவம் பெருமைப்பட்டுக்கிட்டால் போதும் மட்டும் போதாது, அதை நம்ம பயன்படுத்தணும். நம்ம வந்து பல் விளக்கணும், அது மாதிரி மருந்தாக பயன்படுத்தணும். பல வகைகளையும் நம்ம பயன்படுத்தும் போது தான் அது நமக்கு பெருமையை தவிர, இப்போ வெறுமனே எங்கள் நாட்டில் மட்டும்தான் இந்த மரம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறதுல என்ன பெருமை இருக்குது?